வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் நண்பன் தர்சனாமூர்த்தி pavaneesan. அனலைதீவுக்கு பயணம் வந்திருக்கிறோம். அனலைதீவில் இருக்கிற நிறைய இடங்களை உங்களுக்கு சுற்றி காட்ட போகிறோம். வந்த காணொலியை நேற்றைய நாளில் பார்த்துருப்பீங்கள். இப்போ இந்த காணொலியில் உங்களுக்கு நான் என்ன காட்ட போகிறேன்னா, நாங்கள் தங்க போகிற வீடு. இப்போ ஒவ்வொரு தீவுக்கு போகும்போதும் ஒவ்வொரு கிராமத்துக்கு போகும்போதும் நாங்கள் அங்கே தங்குறோம்னா அங்கே இருக்கிற வீடு எப்படி இருக்குன்றதையும் காட்டுறது வழமை. இன்றைய நாளில் இந்த வீட்டை காட்டணுமென்ற ஆர்வம் வந்ததுக்கு காரணம் இந்த வீட்டினுடைய சுற்றுச்சூழல் உண்மையிலே அவ்வளவு சிறப்பாக இருக்குது. உள்ளுக்கு போவோம் வாங்கோ. இதில் பாருங்கோ, முன்னே காலங்களில் இந்த மாதிரி அதிகமாக பார்க்க முடியும். ஆனால் இப்போ எல்லாம் தட்டு போடுற மாதிரி வந்துடுது, பிளாட் போடுற மாதிரி வந்துடுது. ஆனால் இது வந்து உண்மையிலேயே நல்லா இருக்குது பார்க்குறதுக்கு. காட்சி அமைப்பிலையும் நல்லா இருக்குது, குளிர்மையாகவும் இருக்குது. தூரத்தில் நின்று பார்க்கும்போது அந்த அழகை உங்களால் உணர முடியும். சூரியன் அங்கே நிற்கிறார். சூரியன் இருந்தாலும் கீழ்ப்பகுதியில் கீழே ஒரு சந்திரன் நான் இருந்தாலும் என்னில் வந்து சூரிய வெளிச்சம் படையலை. என்ன அப்படியே கதவை திறந்து உள்ளுக்கு வந்தா இந்த இடத்த எப்படி உங்களால் அந்த அழகையும் நிழலையும் உணர முடியுதோ அதே மாதிரி உள்ளுக்கு வந்த பிறகு இதனுடைய தோற்றமும் உங்களுக்கு பிடிச்சு போகும். காரணம் என்னென்னா, இரண்டு பக்கமுமே பூஞ்சோலை மாதிரி இருக்குது. இந்த பக்கம் பாருங்கோ, எக்ஸோரா அப்படியே வரிசைக்கு நடப்பட்டிருக்கு. அடுத்தது இந்த இடத்துல நிறைய நிறைய தாவரங்கள் நடப்பட்டிருக்கு. அதாவது பூங்கன்று சொல்லிடாது, ஒரு அழகு தாவரம். அதே மாதிரி வெலை பக்கம் பாருங்கோ, அதே மாதிரியான தோற்றம். சரியா? கீழே நிறைய தாவரங்கள் நடப்பட்டிருக்குது. அப்படியே வந்தால் வீட்டினுடைய முன்பகுதி. இந்த இடத்த அதுலேயே இரண்டு பக்கம் பாருங்க எப்படி இருக்கு. இந்த பக்கம் பாருங்கோ, அதே மாதிரி இந்த பக்கம் பாருங்கோ எப்படி இருக்குது. என்ன அதே மாதிரி இந்த பகுதியெல்லாம் பாருங்க, அப்படி எப்படி ஒரு வேலி மாதிரி அமைத்திருக்கிறார்கள் இந்த பூங்கண்டை. அதில் பாருங்கோ, வண்ணத்து பூச்சி எனக்கு என்ன ஆச்சு, உள்ளூர் முழுக்க உன்னை பற்றி பேச்சு, தாமரை மேலே. பாருங்க வண்ணத்து பூச்சி. மயங்கினேன் சொல்ல தயங்கினேன் முருகினே. பார்த்தீங்களா, எங்களை கண்டுட்டு அந்த வண்ணத்து பூச்சி அஞ்சேலேண்டா எங்களையும் தன்னினமாக நினைக்குது வண்ணத்து பூச்சி. சரி, அப்படி எங்கே வாங்க, அது அங்கே ஓடுதேன்னு சொல்லுங்க. தொடர்ந்து ஒரு நட்பு, ஒரே மனிதன் மனிதனோட சேர்றது குறைவாக இருக்கும். நாய்க்குட்டியை தூக்கி கொஞ்சம் வேணும், மனிதர்களை தூக்கி கொஞ்சம் மாட்டேன். வேணுண்டா மனித மனம் ஒரு குரங்கு. அப்படியே அப்படியே வாங்கோ. இந்த இடத்துல நின்று பார்த்தா உங்களுக்கு அந்த தோற்றத்தை உணர முடியும். ஒரு வேலி மாதிரி இருக்குது. ஆனால் அந்த பக்கம் நின்று பார்க்கும்போது நல்ல வடிவாக இருக்குது. இங்கே பாருங்கோ, விளங்குதா? அடுத்தது இந்த பகுதியில் பாருங்க, எவ்வளவு தென்னை மரங்கள்.
என்னடா ஒன்று தான் நிற்குது எனக்கு கூட. இங்கே பாருங்கோ, அப்படியே இந்த பக்கம் பாருங்கோ, அப்படியே அங்கே பாருங்கோ. வீட்டை சுற்றி தென்னை மரங்கள்லாம் அதிகமாக நிற்குது. நிறைய சின்ன சின்ன மரங்கள் நடப்பட்டிருக்கு, மாதுளை நடப்பட்டிருக்கு. 3 மாதுளை நிற்குது எனக்கு கண்ணுக்கு தெரிஞ்சு. கொய்யா மரம் நிற்குது பாருங்கோ, கொய்யா மரம் இங்கே நிற்குது. அப்படியே வாங்க. நாங்கள் தங்க போகிற வீடு இதுதான். ஆனால் இதனுடைய தோற்றம் உண்மையிலே எனக்கு பிடிச்சி போச்சு. இப்படி தான் வீடு இருக்கணும் என்ன பாருங்க. நிறைய பூங்கண்டு. இந்த வீட்டினுடைய முன்பகுதியை பாருங்க, இப்படியே பார்த்துக்கொண்டு வாங்க. வீட்டினுடைய பின்பகுதியையும் உங்களுக்கு காட்டுறேன். ஏனெண்டா இந்த அனலை தீவில் நான் இப்போ இது வரைக்கும் பயணம் செய்யும் போது நிறைய இடத்த பார்த்துட்டேன். வீட்டு பகுதியை சோலையாக வச்சிருக்கிறார்கள். சோலையாண்டு இது பெரிய பெரிய மரங்கள் இல்லாட்டியும் இந்த மாதிரி ஒரு தாவரத்தோட கூடிய ஒரு வீடாக தான் இருக்குது. இந்த வாழை நிற்குது, இதில் பாகல் நிற்குது. பாகல் தானே? ஓ பாகல். அங்கே பூங்கண்டு அப்படி இப்படின்னு கொய்யா மரம், தென்னை மரம் அப்படி இப்படின்னு இருக்குது. இப்போ நாங்கள் என்ன செய்ய போகிறோம்டா, இளநீ வெட்டி குடிக்க போகிறோம். குடிச்சிட்டு வீட்டுக்கு உள்ளுக்கு அப்படி இருக்குன்னு காட்டுறோம். ஸோ நல்ல இளநியாக இருக்குது பார்த்தீங்களா? அப்போ உங்களுக்கு காணிக்காரன் தான் பேசுவோம். நீங்கள் அனுபவத்தின்படி வெட்டி தாங்க வந்து உங்க குடிச்சு வரத்திருக்கும் போல கிடக்கேனே.
ஒவ்வொரு நாளும் குடிக்கிறது.
இது எத்தனையாம் பட்டாயிரம்?
இது வேணாம் மாட்டேன்.
மொத்தமே 7 தானே என்ன?
ஓ, இது ஆறாம் மாட்டேன்.
ஆ
வழுக்கிறா போட்டு வரீங்க.
என்னண்டு இருக்கு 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 இல்லையா?
வழுக்கிறா இல்லை இல்லை, இந்த கட்டம் முளைச்சி
அது அவருக்கு, இது எனக்கு. ஃபோன் சத்தம் கேட்குறாரு.
அது போன
உங்களை நான் ஒரு ஆஸ்பத்திரியில் கண்டானே என்ன? ஆமாம், அது எனக்கு, அது துவாக்கு. ஆமாம். ஸோ நீங்கள் எவ்வளோ இளநீ வேணும்.
நல்லா ஆ என்ன சாப்பாடு
ம் புட்டும் சாப்பிட்டு வேற ஏக்க 4 வடை, அதுக்கு பிறகு புட்டு. அம்மா புட்டு தந்தவா, அது நல்லா இருந்தது.
எப்படி இருந்தா?
அதான் நான் உடனே சொன்னேன், நல்ல மென்மையாக இருந்தது. அடுத்த இளநீ.
டீ
ஓ கடை தான் இல்லை, ஆனால் அன்பு இருக்குன்னு.
அம்மா கடும் திறமையாப்பா. ஏன்னா வயிறு நிறைஞ்சு போச்சு, அவ்வளோ கிடக்கல. நீங்கள் நிறைய இளநீ அரைவாசி இருக்குது இதுக்குள்ள. ரெண்டு பேர் குடிக்கலாம். ஒரு பாயாண்டு தந்தீங்கன்னா சரி.
இதுவும் கட்டம் முளைச்சிட்டு
அது
அவருக்கு என்ன பிடிக்கும்? கட்டம் முளைக்கு.
கட்டம் பிள்ளைங்க. என்ன ராசி இந்த வருஷம் எப்படின்னு பாப்போம் இருக்க. கட்டம் பிழைச்சிருதா?
கட்டம் முளைக்கு.
அப்படின்னா ரெண்டு பேருக்கும் தான் பிடிக்கும்.
பிழைச்சிடு.
ஆ, அப்படின்னா ரெண்டு பேருக்கும் தான் பிடிக்கும்.
ஆ
ரெண்டு பேரும் கட்டம் முளை. அவருக்கு ரெண்டு கட்டம் முளைக்கு.
நான் வேறு நட்சத்திரம், நீ என்ன நட்சத்திரம்? நட்சத்திரம் பிழைச்சி போச்சு. அவ இல்லையண்டா வேணுமா?
இல்லை பரவாயில்ல.
இல்லைன்னா பிரச்சனை அவனுக்கு தானே.
இல்லை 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 வாங்க சாப்பிட்டு இதுதான் வாங்க நானும் வாங்க.
நான் இது பட்டு தான் அதை குடிச்சேன், இல்லாட்டி அதை தந்துருப்பேன். வயிறு நிறைய குடிச்சு விட்டுட்டேன்.
ஆள் குடிச்சாவே சரிதான்.
அதுக்குள்ள வழுக்கல் கொஞ்சம் தான் இருக்கு. இது இருக்கு. அம்மா
இல்லை பரவாயில்ல.
இல்லை இல்லை அதுவும் இல்லை இதுவும் இல்லை. நீ மனசுக்கு ஐயோ திட்டுவே. இப்போ இளநீ யோசிச்சு போயிறாள்.
சரியா விட்டுருவாங்க.
ரெண்டு இளநீ வெட்டி ரெண்டும் ஆளுக்கு இது இல்லை. நட்சத்திர ராசி கூட்டு புல போல. எத்தனையாம் மண்டில் பிறந்த நீ? இந்த வருஷம் அப்படின்னு பாப்போம்.
முதலாம் நாள்
அப்போ கொஞ்சம் பிள்ளை தான். எத்தனையாம் மாதம் பிறந்த நீ?
நாலாம்
ஆனால் 4ஆம் மாதம் 1ஆம் தேதி ஏதோ ஒன்று சொல்கிறது என்ன? ஏப்ரல். இளநீ வெட்டி குடிச்சாச்சு. அதில் முக்கியமாக ஒன்று சொல்லணும், வீட்டுக்கார அண்ணா பார்த்தாலும் பிரச்சனை இல்லை தானே, எங்கள் பழக்கம் தானே, ஆயிரம் தான். இதை எடுத்து நாங்கள் என்ன செய்கிறோம்டா, சின்ன இல்லை இனிக்கும் தேன் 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 உன்னை தேடி அலைந்தேன் ரெண்டு வண்ணத்து பூச்சி பறக்க நாங்கள் இலகுவாக அதை அப்படியே பறித்து ரெண்டு இழுத்து விட்டுட்டோம். வாங்கோ.
நாங்கள் நயினாதீவுக்கு போகும்போது அந்த ஐயா சொன்னவர் திருநூற்றுக்கு இந்த சங்கம் பயன்படுத்துவார்கள்னு பார்த்தீங்களா? நாங்கள் கொண்டு வேண்டியிருக்கலாம், என்ன போய் கொண்டு வேண்டி கொண்டு போயிருக்கலாம். சரி, நாங்கள் எதிர்காலத்தில் அதை வேண்டுவோம். திருநூறு இதுக்குள்ளே இருக்குது, நல்லா இருக்குது. சரி, இந்த வீடு நல்ல குளிர்மையாக இருக்குது. அம்மா சத்தியம்மா, இந்த வீடு உண்மையிலே நல்ல குளிர்மையாக இருக்குது, பொய் இல்லை, சத்தியமாக நல்லா இருக்குது, நல்ல குளிர்மையாக இருக்குது. அப்படியே இந்த வீட்டிலேருந்து இந்த வெளி தோற்றத்தை பாருங்க, அப்படியே முன்னுக்கு பாருங்க, இதுலேருந்து எப்படி இருக்குது அந்த ஒரு இயற்கை தோற்றத்தை உணர முடியுதா இல்லையா அவங்களால? இந்த வீட்டில் தான் நாங்கள் தங்க போகிறோம். சரியா? இந்த கதவு திறப்புல பின் கதவோ? பின் கதவு இதில் எண்ணில் வாரம் உள்ளால வாரம் நில்லுங்க. இதுதான் நாங்கள் தங்க போகிற வீடு. உள்ளுக்கு எல்லா இடத்தையும் சுற்றி காட்டையில், ஆனால் மேல் பகுதியை உங்களுக்கு காட்டும்போது உங்களுக்கு விளங்கும் எவ்வளவு காற்றோட்டமாகவும் குளிர்மையாகவும் இருக்கும். ஏனெண்டா இப்போ வந்து இந்த சீட் அடிக்கிறது, லெவல் சீட் அடிக்கிறது, பிளாட் மாதிரி போடுறது. ஆனால் ஆரம்ப கால பகுதிகளில் இந்த மாதிரி அந்த ஓடு கூரியண்டா ஓடு தான், அதுக்கு பிறகு கீழே ஒன்றுமே செய்யறதில்லை. ஆனால் அது செய்யறது வடிவு, ஆனால் குளிர்மை குறைவாக இருக்கும். இது நல்லா இருக்குது. சரி, இப்போ நாங்கள் காணொளி பதிவு செய்ய போக போகிறோம். போய் வந்து சாப்பிட்ற காணொலியை இதில் பார்க்கலாம். நீங்கள் எவ்வளோ காலமாக இருந்தது? எவ்வளோ?
இப்போ வீடுகளில் சாப்பாடு இருக்கு.
இப்போ இங்கே யாராவது வர போயினும்னா என்ன செய்கிறது?
வீடுகளில் புக் பண்ணுவோம்.
ஆ
ஆறு இங்கே எங்களை வீட்டை வரணுன்னா நீங்கள் 6 5 6 பேர் வேலை போயிடணும்டா. ஒரு வீட்டை சொன்னா இல்லை, வேறு வீடு, எங்கட வீடு இல்லை, வேறு வீடு.
ஆ உங்களோட வீட்டையே சொல்லணும். இல்லை, ஒரு 10 பேர் வர போயினும்னா அதை வேலைக்கே சொல்லணும் அப்படியா?
வேலைக்கு சொல்லுவோம்.
இப்போ எங்களுக்கு சொல்லணும் நேரத்துக்கு.
ஆ
சரின்னு பண்ணால் நாங்கள் அது மாதிரி ஸ்பெஷலாக சமைச்சு சாப்பாடு கொடுப்போம். நீங்கள் எல்லாத்தையும் எடுத்துட்டு போங்க, நீங்கள் எடுக்காதீங்க.
ஆ அம்மாவும் இருக்காதீங்க. சரி, என்னென்ன மீன் இது?
எரியா எரியா இது எரியா
எறியா? அப்போ தூக்கி எறிகிறதா? இது என்ன மீன் இது?
எரியா அது ஓரா ஓரா
எரியாருந்தா அது பேர், அது எரியற இல்லை, எரியாருந்தா பேர், மீன் பேர்.
ஆ, இது ஓரா, இது எறியா?
ஓரா எரியா
எறியாது என்று வச்சு விடுங்க. ஏன் சொல்லுங்க, என்ன மீன் எறியா என்று சொல்ல தூக்கி எறிஞ்சு விட்டுருவாங்க.
எரியா எரியா
எரியாதீங்க, எரியாருந்தா அது பேர் இருக்கு.
சொல்ல வேண்டாம் சொல்லு.
சரி, நல்ல பசியோடு வந்து தான் சாப்பிட்றோம். அப்போ வாயெல்லாம் நம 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 கொண்டு நிற்கிது. என்ன நீங்கள் சாப்பிட்டீங்களா?
ஆ
ஆ
சொல்லி
ம்
நண்டு வாங்கணும். இப்போ எல்லாம் வலையை நிப்பாட்டி விட்டான்.
ஆ ஓ, நல்ல நண்டு.
கடிஞ்ச நண்டு நல்ல 1200 1300 ரூபாய்க்கு நல்ல நம்ம நண்டு வாங்குறேன். இப்போ ஒரு 4 நாளாக நிப்பாட்டி விட்டான் நண்டு.
ம் அப்படியே அந்த பொரிச்ச மீனை பிரித்து அந்த சோத்துக்குள்ளே வச்சுட்டு
ஆ
அப்படியே வச்சு
கொத்தி பார்த்துட்டா அப்புறம் வந்து திருப்பி சாப்பிட வேண்டிய
அது அது கண்டுபிடிக்கும். சரி.
சொல்லி விட்டு சாப்பிட்டு பாருங்க.
சரியா அப்படி சாப்பிடலாம். அதை விட சொதியை இப்படி அள்ளி சதுவா புளிக்கும் ஏன்னா தக்காளி பழம் இருக்குது. சரியா, அதை இப்படி விட்டுட்டு என்னடா இப்படி விடுறேன்னு யோசிக்கக்கூடாது. இப்படி விட்டுட்டு எறியா மீனை எறியாம
தெரியாம
அதை சோத்துக்குள்ளே எடுத்து வச்சு இங்கே வாங்கோ, முள்ளை எடுத்து அங்கால வச்சுட்டு இப்படி பிசையணும். சரியா, பிசைஞ்சு இப்படி எடுத்து அந்த சொதி குழம்பு வாய்க்குள்ளே இறங்கின உடனே அந்த சுவை வந்து நாவுக்கு பிடிச்சு கொள்ளுது. என்ன சரி யோசிப்பீங்க, என்னடா நான் வாய்க்குள்ளே வைக்கவே இல்லாத சுவைன்றானே. நீங்கள் அதை சாப்பிட்டு பார்த்தா தான் தெரியும்.
அது
எல்லாரும் வீட்டை சாப்பிடுவீங்க தானே, வாய்க்குள்ளே வச்சோன்னா அந்த திரவத்தன்மை தானே தண்ணி சொதி. அப்போ அது உடனே நாவுக்கு பிடிச்சதாக மாறுது.
அடி இல்லை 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 இல்லை.
ஐயா ஒரு வேத்தி விட்டா ஐயோ.
உங்களுக்கு யாழ்ப்பாணம் தான் நீதி.
ஓ, யாழ்ப்பாணம்.
ம்.
முன்ன பிறந்த இடம்?
நாங்கள் இங்கே அனலிது தான் வளர்ந்த நாங்கள் செட்டிக்குளம் இருந்தாங்க.
பிறந்த இடமா வன்னியில இருந்து நீங்கள் அங்கேருந்து எத்தனை ஆண்டு வந்தீங்க?
வன்னியில் கொஞ்சம் காலம் இருந்தாங்க. அங்கேருந்து 84ல் வந்துட்டுங்க.
அங்கே போனது? அங்கே போனது?
அங்கே போனது நான் இங்கே அங்கே அம்மா அப்பா இங்கே அவ நான் பிறகு அங்கே போய் அவ காணிகள் இருக்குது அங்கேருந்து பிறகு அங்கே இங்கத்தை விட அங்கே கமன் செய்யலாம்.
ஆ ஆ ஏன் அங்கே போக வேண்டி வந்தது? ஆ, நீங்கள் இங்கேருந்து மக்கள் கூடுதலாக இடமேந்து போகிறதுக்கு என்ன காரணம்?
வன்னி பக்கம் இங்கே தண்ணி வசதி அது கொஞ்சம் குறை.
ஆ, அம்மாண்ட கை வந்து கை பக்குவம் தான்.
சரி,
ம்.
நீங்கள் சாப்பிடுங்க.
அவர் சாப்பிடுங்க சாப்பிடுங்க சாப்பிட்டு எடுப்போம் பிறகு.
சரி மக்களே, இப்போ இந்த காணொளியில இருந்து விடைபெறுகிறேன். அனலைதீவுக்கு வந்த உடனே காலை சாப்பாடு புட்டும் சம்பலும், பால் தேநீர், இளநீர். அதுக்கு பிறகு திரும்பவும் அங்கே போவும் இளநீர் வேணும்னு கேட்டேன். அது வேண்டாமண்டே சொல்லி போட்டோம், ஏன்னா வயிறு நிறைஞ்சு போச்சு. அதுக்கு பிறகு இப்போ வந்து மதிய சாப்பாடு நான் சாப்பிட்டது மாலை வேளையில் 3:31 ஆச்சுது. மதிய சாப்பாட்டை மாலை நேரத்தில் வந்து சாப்பிட்டு திரும்ப காணொளி பதிவு செய்து போட்டு இரவு வீட்டுக்கு வந்தா புட்டும் கணவாய்க்கறியும் அப்படியே காத்திருந்தது. உண்மையிலே கணவாய்க்கறி அவ்வளவு சுவையாக இருந்தது. இப்போவே அதை நினைச்சா வாயூறுது.
இப்போ இந்த காணொலியிலிருந்து விடைபெறுகிறேன். அனலைதீவை நாங்கள் முழுமையாக சுற்றி பார்த்துருக்கிறோம். அந்த காணொளிகளை நீங்கள் அடுத்தடுத்த நாட்களில் பார்க்கலாம். எனவே காத்திருங்கோ. மறக்காமல் pavaneesan என்ற இந்த யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பக்கத்தில் இருக்கிற மணிப்பத்தன் பெல் ஐக்கானை அழுத்தி இணைந்திருங்கள். அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு காணொளியும் உங்களை வந்து சேரும். நன்றி, வணக்கம்.